ஹாய் கைஸ், நான் வந்துட்டு சென்னை வந்துட்டேன். நான் நிற்க நான் சென்னையிலேருந்து உக்காந்துருக்கேன் பஸ் ஸ்டாப்பில். கலைஞர் நூற்றாண்டு பஸ் ஸ்டாப் பார்க்கணும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் சென்னைக்கு. பஸ் இங்கே இருக்குது, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் டைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் தனியாக வந்து இப்படி தனியாக உட்காந்து கிடக்கேன். எனக்கு சுற்றி சுற்றி பஸ் தான். பரவாயில்ல, என்னமோ அன்னைக்கு கலைஞர் ஸ்டாலின் எல்லாரும் ஆளாளுக்கு வஞ்சிட்டு கிடந்தாங்க. இங்கே மாற்றினாங்க, அங்கே மாற்றினாங்கன்னு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது பஸ்ஸுக்கு வர்றதுக்கு. கொஞ்சம் தான் சிரமம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பஸ்ஸு ஃப்ரீயாக இருக்கும், பஸ் ஸ்டாண்டும் ஃப்ரீயாக இருக்கும், நோ ப்ராப்ளம். யாரும் முதலமைச்சரை திட்டாதீங்க, நமக்கு நல்லதுதான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்னை திட்ட போறீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து பொதுப்படையாக தான் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா செக்கர்ஸு, கண்டக்டர்ஸ், டிரைவர்ஸ் எல்லாருமே இங்கே எனக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே பார்க்குறச்ச எல்லாருமே தன்மையாக தான் நடந்துக்கிறாங்க. அதனால யாரையும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. டக்குன்னு யார் மேலேயும் பழி போட்டுறாதீங்க. பார்த்து thank you, bye.